நடிகர் மாதவனின் பழைய காதல் கதை மீண்டும் வைரலாகி வருகிறது. அப்படியே மாதவன் தனது கோச்சிங் சென்டருக்கு வந்த பெண்ணையே காதலித்தார். ஆர் மாதவன் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பே சரிதாவை சந்தித்தார். நைன்டிஸ்களில் விமான பணிப்பெண்ணாக வேண்டும் என்ற கனவு கண்ட சரிதா கொல்லாப்பூரில் பொது பேச்சு பயிலரங்கில் கலந்து கொண்டார். எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் படித்த மாதவன் அப்போது ஒரு நல்ல ஊக்கமூட்டும் பேச்சாளராகவும் இருந்திருக்கிறார். மேலும் பொது பேச்சு வகுப்புகளையும் எடுத்திருக்கிறார். அவரது இந்த வகுப்பிற்கு சரிதா வந்தார். இவரிடம் பயிற்சி பெற்ற பிறகு விமான பணிப்பெண்ணாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த மகிழ்ச்சிக்கு சரிதா தனது பயிற்சியாளருக்கு இரவு விருந்து வைக்க யோசனை வந்தது. இந்த யோசனையே பின்னர் அவரது வாழ்க்கையை மாற்றியது. சரிதாவுடன் இரவு உணவிற்கு maddy சென்றார். ஆனால் அந்த நேரத்தில் வாழ்நாள் முழுவதும் அவருடன் இரவு உணவு சாப்பிடலாம் என்ற எண்ணம் அவருக்கு வரவில்லையாம். ஆனால் இரவு உணவிற்கு பிறகு இருவரும் அடிக்கடி சந்திக்க தொடங்கினார்களாம். மெதுவாக இது வேறு வடிவம் பெற்றது. சரிதா என் மாணவியாக இருந்தால் ஒரு நாள் டேட்டிங் செல்லலாம் என்று அழைத்தாள். நான் இதுவே வாய்ப்பு என்று நினைத்தேன். ஆனால் இந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்வேன் என்று நான் நினைக்கவே கிடையாது. அவள் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டேன். காதலும் வந்தது, திருமணமும் நடந்தது என்று மாதவன் இப்பொழுது பெருமையுடன் கூறியிருக்கிறார். மற்றொரு சிறப்பு என்னவென்றால் திருமணத்திற்கு பிறகே ஆர் மாதவன் சினிமாவிற்கு நுழைந்திருக்கிறார். இரண்டாயிரத்தில் மணிரத்னம் படத்தின் மூலம் மாதவன் ரொமான்டிக் இமேஜை பெற்றார். ஆனால் இன்றும் அவர் தனது அனைத்து சாதனைகளுக்கும் பின்னால் இருக்கும் மனைவியை தான் பெருமையுடன் பார்க்கிறார். இவர் என் சாதனைக்கு பின்னால் இருக்கும் சக்தி என்கிறார். சினிமாவில் நடிக்க தொடங்கிய பிறகும் வெளிப்புற படப்பிடிப்பு இருக்கும் போதெல்லாம் மனைவியை படப்பிடிப்புக்கு அழைத்து செல்வாராம். ஹீரோயின் சக நடிகர்களிடம் அறிமுகப்படுத்தி வசதியாக உணர வைப்பாராம். இன்றும் திருமணமாகி இவ்வளவு காலமானாலும் maddy சரிதா எப்பொழுதும் பசுமையான ஜோடிகளாகவே இருக்கிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.